ஒரு நிமிஷம், நம்ம வீட்டுல ஷைத்தான் நுழையாம இருக்க ஒரே ஒரு வாக்கியம் போதும் என்றால் நீங்கள் கேட்பீர்களா? சூரத்துல் பகராவில் அந்த வாக்கியம் இருக்கு. அதை ஓதினால் அல்லாஹ்வின் பாதுகாப்பு வீடு முழுக்க நிறையும். சூரத்துல் பகரா திருக்குரானின் மிக நீண்ட அத்தியாயம் இது. 286 வசனங்களைக் கொண்ட இந்த அத்தியாயம் மதீனாவில் அருளப்பட்டது. நம்முடைய தினசரி வாழ்க்கைக்குத் தேவையான அத்தனை வழிகாட்டுதல்களையும் பாதுகாப்பு அம்சங்களையும் மன அமைதியையும் அள்ளிக் கொடுக்கும் ஒரு பொக்கிஷம் இது. இந்த அத்தியாயத்தில் இருக்கும் சில வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றிவிடும் சக்தி கொண்டவை. அல்லாஹ், அவனையன்றி வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் நித்திய ஜீவன், அனைத்தையும் நிர்வகிப்பவன். அவனை சிறு தூக்கமோ பெருந்தூக்கமோ பீடிப்பதில்லை. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே சொந்தம். அவனது அனுமதியின்றி அவனிடம் யார் சிபாரிசு செய்ய முடியும்? அவர்களுக்கு முன்னுள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னாலுள்ளவற்றையும் அவன் அறிவான். அவனது அறிவிலிருந்து எதையும் அவர்கள் அறியமாட்டார்கள், அவன் நாடியதைத் தவிர. அவனது அரியாசனம் வானங்களையும் பூமியையும் சூழ்ந்துள்ளது. அவற்றை பாதுகாப்பது அவனுக்கு பாரமானதல்ல. அவன் மிக உயர்ந்தவன், மிக மகத்துவமிக்கவன். இந்த வசனத்தை ஓதுவதற்கு முன் ஒரு ஆழமான சுவாசம் எடுத்துக்குங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் அல்லாஹ்வின் மகத்துவம் பொதிந்திருப்பதை உணருங்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் காலையிலும் மாலையிலும் இதை ஓதுகிறாரோ அவரை ஷைத்தான் அருகில் வர முடியாது. அவர் பாதுகாப்பு வளையத்திற்குள் வந்துவிடுகிறார். இது வெறும் வாக்குறுதி மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொரு கணத்திற்கும் தேவையான ஒரு கவசம். ஏன் இது இவ்வளவு சக்தி வாய்ந்தது? இங்கே மூன்று விஷயங்களை நாம் கவனிக்கணும். முதலாவது, அல்லாஹ்வின் அறிவு எல்லையில்லாதது. இந்த முழு பிரபஞ்சத்தையும் நிர்வகிக்கும் அவன் நம்முடைய மிகச் சிறிய கவலைகளையும் சந்தேகங்களையும் அறிந்தவன். நம் மனதில் எழும் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் அவனிடமே தீர்வு இருக்கிறது. இரண்டாவது, அவன் எல்லாம் கட்டுப்படுத்தும் சக்தி உடையவன். நம் பிரச்சனைகள் எத்தனை பெரிதாயிருந்தாலும் அவனது சக்திக்கு முன்னால் அவை சிறிய புழுதிக்கு சமம். அவனது அரியாசனம் வானங்களையும் பூமியையும் சூழ்ந்துள்ளது என்றால் நம்முடைய கவலைகள் எப்படி அவனை மிஞ்ச முடியும்? மூன்றாவது, இந்த வசனத்தை வாசிப்பது ஒரு ஷீல்ட் மாதிரி. ஆனால் அதை நாம் வீட்டு கதவுக்கு மேல் ஸ்டிக்கர் போடுற மாதிரி நினைக்கக் கூடாது. நம் நெஞ்சுக்குள்ள, நம்முடைய ஈமானின் ஆழத்தில் ஒட்டிக்கணும். இதை வெறும் சடங்காக இல்லாமல் அல்லாஹ்வின் மீதான முழு நம்பிக்கையுடன் ஓதும்போது அதன் பாதுகாப்பு நம்மைச் சூழ்ந்து கொள்ளும். ஒரு நாள் 5 வேளையாவது இதை ஓதுங்க.